உறவுகளுக்கு அன்பு வணக்கம். ஒரு திரைப்படத்தை தரம் பிரித்து விமர்சிக்கின்ற அளவுக்கு நான் எக்ஸ்பர்ட் இல்லை. ஆனால் எங்கள் எல்லோருக்குள்ளும் பொதுவான ஒரு தன்மை இருக்கின்றது. ஒரு விடயத்தை அவதானிக்கும் பொழுது சில கேள்விகளும் சுயமான விமர்சனங்களும் எங்களுக்குள்ளே வந்து போகும். அதாவது இது இவ்வாறு இருந்திருக்கலாம், இவ்வாறு நடந்திருக்கலாம், ஏன் இவ்வாறு இது நடந்தது என்ற ஒரு சில கேள்விகள் பொதுவாக எங்களுக்குள்ளே எழும். அவ்வாறு எழுந்த சில கேள்விகளின் ஒரு தொகுப்பு தான் இந்த பதிவு நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வது. அதாவது இந்திய தேசிய விருதுகள் அறிவிக்கப்பட்டது இம்மாதம் 1ஆம் தேதி. இந்த அறிவிக்கப்பட்ட விருதிலே தமிழ் திரைப்படத்துறைக்கும் பல விருதுகள் அறிவிக்கப்பட்டிருந்தன. உண்மையில் மகிழ்ச்சியான ஒரு செய்தி. ஆனால் சில விருது விவரங்களை பார்க்கும் பொழுது மனதுக்கு கொஞ்சம் நெருக்கமாக இல்லை. எங்கே கலை என்னும் உன்னத படைப்புக்குள்ளே அரசியல் என்னும் வேண்டப்படாத ஒரு விஷயம் தலையீடு செய்கின்றதா அல்லது உள்ளே வந்து விட்டதா என்ற ஒரு கேள்வி எனக்குள்ளே எழுந்தது. ஏனென்று சொன்னால் இந்தியா என்பது கலைகளின் தாயகம், கலைகளின் பிறப்பிடம். சோ இந்த கலைகளின் தாயகத்திலே இந்த கலைகளுக்கு, அதாவது உருவாகின்ற படைப்புகளில் அரசியல் தலையீடு என்ற ஒரு விஷயம் வந்துவிட்டால் அந்த படைப்புகளின் எதிர்காலமானது அல்லது அந்த கலையின் எதிர்காலமானது ஆக்கபூர்வமாக இருக்காது என்ற ஒரு ஆதங்கம் எனக்குள்ளே எழுந்தது. அந்த ஒரு விஷயத்தை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகின்றேன். இது உங்கள் Chandranreveals. நான் உங்கள் சந்திரன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கின்ற என்னுடைய நண்பர்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் என்னுடைய காணொலிகள் உங்களை கவர்ந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். ஓகே, குறைகளை பேசுவதற்கு முதல் நிறைகளை பேசுவது தான் உண்மையில் முறை. அந்த வகையில் 71வது தேசிய விருது 2023 வெளியான திரைப்படங்களுக்கு அறிவிக்கப்பட்டது. 2023ஆம் ஆண்டை பொறுத்தவரை தமிழ் திரைப்படத்துறையில் பல திரைப்படங்கள் வெளியாகியிருந்தன, பல நல்ல திரைப்படங்கள் வெளியாகியிருந்தன. உதாரணமாக கூற போனால் குட் நைட், parking, அயோத்தி, மாமன்னன் போன்ற பல திரைப்படங்கள் வெளியாகியிருந்தன. இதில் parking திரைப்படம் தான் தேசிய விருதினை வென்ற திரைப்படம். இதில் பெஸ்ட் டிரெக்டர், சிறந்த இயக்குனருக்கான விருதினையும் சிறந்த திரைக்கதைக்கான விருதையும் படத்தின் இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் பெற்றுக்கொள்ள, சிறந்த துணை நடிகருக்கான விருது MS Bhaskar அவர்கள் வென்றிருந்தார். இது தவிர சிறந்த இசையமைப்பாளருக்கான விருது வாத்தி திரைப்படத்தில் இடம்பெற்ற வாவாத்தி பாடலுக்காக GV பிரகாஷ்குமாருக்கு கிடைத்தது. இதன் மூலம் GV Prakashkumar சிறந்த பின்னணி இசை, சிறந்த பாடல் என்ற 2 துறையிலையும் மாஸ்டர் இளையராஜாவோடும் AR ரஹ்மானோடும் தன்னுடைய இடத்தினை இவரும் பகிர்ந்து கொள்கின்றார். GV பிரகாஷ்குமாருக்கு உண்மையில் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். இது அல்லாமல், இவர்கள் அல்லாமல் இந்த கலைஞர்கள் மாத்திரம்தான் தமிழ் நேரடி தமிழ் திரைப்படத்துறையிலிருந்து இந்த தேசிய விருதுக்கு தெரிவானவர்கள். இவர்கள் தவிர பல டெக்னீஷியன்ஸ் இன்னும் சில திரைப்படங்களுக்கு இவர்கள் வழங்கிய பங்களிப்பு மூலமாக அந்த திரைப்படங்கள் தேசிய விருதுகளை வென்றிருக்கின்றன. அதில் முக்கியமானது ஹர்ஷவர்தன் ரமேஸ்வர் அனிமல் திரைப்படத்திற்காக சிறந்த பின்னணி இசை என்ற விருதினை ஹர்ஷவர்தன் ரமேஸ்வர், சென்னையை பிரபலமாக கொண்டவர், கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் திரைப்படத்தின் இசையமைப்பாளரும் கூட, அவர் தான் இந்த விருதினை வென்றிருக்கின்றார். அதல்லாமல் அட்லியினுடைய ஜவான் திரைப்படத்திற்காக ஷாருக் கானுக்கு சிறந்த நடிகருக்கான விருது கிடைத்திருக்கின்றது. இதில் நயன்தாரா, விஜய் சேதுபதி, ஒளிப்பதிவாளர் ஜி.கே. விஷ்ணு, எடிட்டர் ரூபன், இசையமைப்பாளர் அனிருத் என்ற ஒரு தமிழ் டெக்னீஷியன்ஸ் பட்டாலுமே இந்த திரைப்படத்தில் பணியாற்றியது. ஸோ இந்த வகையில் பார்க்கும் பொழுது 2023ஆம் ஆண்டு தமிழ் திரைப்படத்துறைக்கு உண்மையிலேயே ஒரு பொற்காலம் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு தேசிய விருதுகளை தமிழர்கள் பெற்றிருக்கின்றார்கள் என்ற ஒரு விஷயம் உண்மையிலே ஒரு சந்தோஷமான செய்தி. ஆனால் இது இல்லாமல் சில கேள்விகள் எழுந்தது எனக்கு. இந்த அயோத்தி திரைப்படத்திற்கு ஏன் அயோத்தி திரைப்படம் எந்த ஒரு பிரிவுக்குள்ளும் இடம்பெறவில்லை என்றது மனசுக்குள்ள எழுந்த ஒரு முக்கியமான கேள்வி. ஏனென்று சொன்னால், இந்த அயோத்தி திரைப்படத்திலே சொல்லப்படுகின்ற அந்த கருப்பொருளானது, அந்த கதையானது தற்கால சமூகத்திற்கு, அது இலங்கையாக இருக்கட்டும், இந்தியாவாக இருக்கட்டும், எந்த ஒரு நாடாக இருக்கட்டும், முக்கியமாக தற்பொழுது இந்தியாவை பொறுத்த அளவில் இந்த ஒரு கதையில் சொல்லப்பட்ட விஷயம் இந்த ஒரு திரைப்படத்தில் மிக மிக முக்கியமான, சமூகத்திற்கு முக்கியமான ஒரு கருத்து. அதுவும் இந்த அயோத்தி திரைப்படம் ஒரு மொழியினை கடந்து ரசிக்கக்கூடிய ஒரு திரைப்படமாகத்தான் அந்த இயக்குனர் இந்த கதையை வடிவமைத்திருந்தார். அதாவது ஹிந்தி ஆடியன்ஸும் கூட டப் செய்யாமல், அதாவது டப்பிங் இல்லாமல் இந்த திரைப்படத்தை தாராளமாக கண்டுகளிக்கலாம். ஏனென்றால் அந்த அளவு ஒரு தமிழ் ஒரு கதாநாயகனும் ஒரு ஹிந்தி கதாநாயகியின் குடும்பமும் என்ற ரீதியிலே தான் இந்த கதை நகர்ந்து செல்லும். ஏன் ஒரு விருது கூட இந்த திரைப்படத்திற்கு எந்த பிரிவிலும் இடம்பெறவில்லை, ஏன் அறிவிக்கப்படவில்லை என்பது உண்மையில் எனக்குள்ள இருந்த ஒரு கேள்வி. இது அல்லாமல் ஜவான் திரைப்படத்திற்கு ஷாருக் கானுக்கு சிறந்த நடிகருக்கான விருது அறிவிக்கப்பட்டது. உண்மையில் அட்லியினுடைய திரைப்படம், அந்த வகையில் இதை நாங்கள் பாராட்ட வேண்டும், மகிழ்ச்சி. அதாவது ஆடு ஜீவிதம் திரைப்படத்தோடு பார்க்கும் பொழுது பிருத்திவிராஜின் நடிப்போடு இந்த ஷாருக் கானுடைய நடிப்பு என்பது எனக்கு பெரிதாக ஒன்றும் இருப்பதாக தெரியவில்லை. என்னென்னு சொன்னால், ஆடு ஜீவிதம் திரைப்படத்திற்காக தன்னை வருத்தி அந்த படைப்பின் அவுட்புட்டிற்காக பிருத்திவிராஜ் உழைத்திருந்தார். இதை அந்த ஜூரி ஒருத்தர் ஒரு தேவையில்லாத ஒரு விமர்சனமாக முன்வைத்திருந்தார். ஆடு ஜீவிதம் திரைப்படம் யதார்த்தமாக இல்லை என்ற ரீதியிலே அவர் எந்த ஒரு வரையறையில் அதை கூறினார் என்று என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை.
ஜவான் அட்லியினுடைய திரைப்படமாக இருந்தாலும் கூட ஒரு பியோர் கமர்ஷியல் திரைப்படமாகத்தான் இருந்தது. அதில் ரியாலிட்டி இல்லாத எத்தனையோ காட்சிகள் வைக்கப்பட்டிருந்தன. ஆனால் ஏன் இந்த ஆடுஜீவிதம் திரைப்படத்திற்கு அந்த ஒரு ஜூரி இந்த கருத்தினை முன்வைத்தார் என்பது எனக்கு உண்மையிலேயே அதற்கான காரணம் இன்னும் புலப்படவில்லை. இந்த ஷாருக் கானுடைய தெரிவு என்ற விடயத்திலே பார்க்கும் பொழுது ஜெயிலர் திரைப்படத்திற்காக ரஜினிக்கு கூட எங்களுடைய சூப்பர் ஸ்டாருக்கு வழங்கி இருக்கலாம். ஏனென்றால் அவர் திரையில் தோன்றும் பொழுது அந்த தீப்பொறி பறக்கின்ற அந்த மொமெண்ட் வந்து எந்த ஒரு நடிகருக்கும், இந்திய நடிகருக்கும் இதுவரை இருந்ததில்லை. சோ அந்த வகையில் பார்க்கும் பொழுது ரஜினியும் இந்த ஒரு தன்னுடைய வயதிலே ஃபுல் ஒரு டெடிகேஷனோடு இந்த திரைப்படத்திற்கு தன்னுடைய பங்களிப்பினை வழங்கியிருந்தார். ஸோ ஜெயிலர் திரைப்படத்திற்காக ரஜினிக்கு கூட சிறந்த நடிகருக்கான விருதினை வழங்கி இருக்கலாம். ஓகே, இவை அல்லாமல் மலையாள மொழியில் சிறந்த துணை நடிகர், சிறந்த துணை நடிகைக்கான விருது அறிவிக்கப்பட்டிருந்தது. விஜயராகவன் பூக்காலம் என்ற திரைப்படத்திற்காகவும், உள்ளொழுக்கு என்ற திரைப்படத்திற்காக ஊர்வசிக்கும் அறிவிக்கப்பட்டிருந்தது. சந்தோஷம். ஆனால் இவர்கள் இரண்டு பேருமே இந்த திரைப்படத்தின் துணை கதாபாத்திரங்கள் இல்லை. இவர்கள் இருவரும் தான் இந்த ரெண்டு திரைப்படத்தினுடைய மெயின் ரோல். அது எவ்வாறு இந்த சப்போர்ட்டிங் ரோல் என்ற பிரிவுக்குள் சென்றது என்ற ஒரு விஷயமும் விளங்கவில்லை. இவ்வாறு தெலுங்கு திரைப்படத்தில் பகவத் கேஷாருக்கு கிடைத்தது. அதில் தெலுங்கில் இன்னும் சில IMDb ரேட்டில் ஹையஸ்ட் ரேங்க் வந்த சில திரைப்படங்கள் வெளியாகி இருந்தன. இவ்வாறு இந்த 2023ஆம் ஆண்டு தேசிய விருதுகள் என்பது பல கேள்விகளை எனக்குள்ளே தொடுத்தது. அதாவது அரசியல் என்ற விஷயம் உண்மையிலேயே அது தனி அரசியலாக மட்டும்தான் மக்களாக இருந்தாலும் அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் பார்க்க வேண்டும். இந்த கலை என்ற விஷயத்துக்குள்ளே அரசியல் தலையீடு என்பது கூடவே கூடாது. அதாவது ஒரு கலை என்பது ஒரு மொழியின் ஒரு இனத்தின் அடையாளம். அதற்குள்ளே அரசியல் அத்துமீறல் என்பது உருவாகும் பொழுது, முக்கியமாக இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அகிம்சை என்ற விஷயத்தை உலகத்திற்கு போதித்த ஒரு தேசத்தில் இந்த கலைக்குள்ளே அத்துமீறிய அரசியல் என்ற விஷயம் வந்து கலையின் எதிர்காலத்தை நிச்சயமாக பாதிக்கும் என்பது தான் என்னுடைய தாழ்மையான ஒரு கருத்து. என்னுடைய கருத்தோடு இணைந்து கொள்பவர்கள் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். சந்திக்கின்ற இன்னொரு பதிவில். அதுவரை விடைபெறும் நான் என்றும் உங்களில் ஒருவன் சந்திரன். நன்றி.